என்னுடைய பேர் ரமேஷ், நான் மன்னார்குடி. ஆக்சுவலாக இப்போ நான் வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நீங்கள் இஸ்லாத்தை பற்றி புதுசான விஷயங்கள், இந்த கேப் போடுறது, மற்றபடி எல்லா விஷயமுமே நீங்கள் தெளிவாக விளக்கம் கொடுத்துட்ருக்கீங்க. இந்தியாங்கிறது ஒரு பெரிய ஜனநாயக நாடு, உலகத்திலே மிக அற்புதமான நாடுன்னு சொல்லலாம். இப்போ பெரும்பான்மை சிறுபான்மை அப்படிங்கிறத தாண்டி ஏன்னா அனைத்து மதத்தை சேர்ந்தவர்களும் சகோதரத்துவத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மைன்னு சொல்லணும். நம்ம அரசியலுக்கு அப்பாற்பட்டு நான் சொல்கிறேன் இந்த கருத்தை. இந்த ஓட்டு வங்கி அரசியல் தான் நம்ம நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் பல பிரிவினைகள் பல பிரச்சனைகள் நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அதையும் தாண்டி மத ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாம் சகோதரத்துவத்தோடு தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த இந்து, நான் இந்துவாக இருந்தாலும் இந்து மதத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் பிற மதத்தை பற்றி பேச வரல. இந்து மதத்தை பொறுத்தவரையிலையும் இப்போது ஆரம்ப காலத்தில் உள்ள ஒரு வேதங்கள் இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே எல்லாருக்கும் தெரியாது. இப்போ நான் இந்துவாக இருந்தாலும் எனக்கு எல்லா வேதங்களையும் தெரியாது, ஏன்னா படித்தது கிடையாது. என்ன மூதாதையர்கள் என்ன வழிபாடுகளை செய்கிறார்களோ அவர்களை ஃபாலோ பண்ணி தான் எல்லோரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் எல்லா மதத்துலையும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ குறிப்பாக அந்த டூ கே கிட்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, இரண்டாயிரம் ஆண்டுகளில் பிறந்த குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மூதாதையர்கள் பெரிய அளவில் அந்த ஸ்பிரிச்சுவல் ஃபாலோ அப் இருக்கு இல்லையா, உங்களுக்கு வந்து இந்த தெய்வீக நம்பிக்கை அது சார்ந்த சடங்குகளை எல்லாம் வந்து பெருசாக அவங்க கடைபிடிக்கிறது கிடையாது. இதான் உண்மை. ஏன்னா தொழில்நுட்ப வளர்ச்சி பல்வேறு எல்லாம் வெளியில் போய் படிச்சுட்டாங்க, வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அந்த மாதிரி இருக்காங்க. அதே மாதிரி இஸ்லாத்துலேயும் அந்த மாதிரி ஃபாலோ அந்த மாதிரி இருக்காங்களாங்கிறத நீங்கள் சரிப்படுத்தணும்.
இஸ்லாத்தை கடைப்பிடிக்காமல் இருக்காங்கன்னு கேட்குறீங்களா?
இல்லை இல்லை கடைபிடிக்கிறது இல்லை, நிறைய மாற்றங்கள். இப்போ நீங்களே சொல்கிறீங்கள, இப்போ அரேபியாவில் வந்து ஒரு ஒரு இந்த மாதிரி அலோவ் பண்ணுறாங்க, இங்கே பண்ணுறது கிடையாது.
ம்
நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இப்போ இஸ்லாதி நபிகள் நாயகம் சொல்லியிருந்தாலும் அந்தந்த நாட்டில் அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அங்கே உள்ள லோக்கல் பீப்புள்ஸ் வந்து சில விஷயங்களை மாற்றி அமைச்சிக்கிட்டு இருக்காங்க உங்களுடைய வசதிக்காக.
ம் ம் ம்
அதே மாதிரி இது இந்து இதுலேயும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா உண்மையாக சொன்னோம்னா நீங்கள் சொல்ல அந்த ஆரம்ப காலத்தில் என்னென்ன இப்போ ஒரு பிராமின் வந்து வேதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பிராமின் வந்து படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு கடல் தாண்டி வேலைக்கு போகக்கூடாது, சம்பாதிக்கணுங்கிறதுக்காக ஒரு வேதத்தில் வந்துருக்கு. ஆனால் அதெல்லாம் இப்போ பிரேக்கப் ஆகி நிறைய போயிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது வளர்ச்சியில் அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இஸ்லாத்துலேயும் இருக்கான்னு கேட்குறேன் நான்.
சரி சரி. ஐ ஐயா பேர் புஸ்தகம் குரான் கொடுத்தாரு.
ஐயா குருமூர்த்தி அவர்களுக்கு தௌஹீத் பேரவை மன்னார்குடி தலைவர் ஜின்னா அவர்கள் பரிசு வழங்குவார்.
ஐயா பேர் ஐயா பேர் என்ன சொன்னாங்க?
குருமூர்த்தி அவர்கள், சாரி ரமேஷ் ரமேஷ்.
குருமூர்த்தி அவர். ம் ரமேஷ் ஐயா. ரமேஷ் அவர்கள் வந்து ஒரு அழகான கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா ஒரு எந்த ஒரு சித்தாந்தமாக இருந்தாலும் அது எல்லா காலத்துக்கும் பொருந்தாது. ஒரு ஒரு காலம் வரும்போது அதை வந்து மாற்றிக்கிறாங்க. ஒரு காலம் வரும்போது என்ன செய்கிறாங்க, நாகரிகம் வரும்போது மாற்றிக்கிறாங்க. அப்போ உங்கள் இஸ்லாம் மார்க்கத்தில் சில விஷயங்களை நீங்கள் மாற்றிக்கிருவீங்களா? நபிகள் நாயகமே சொல்லியிருந்தாலும் இந்த காலத்துக்கு சரியாக வராது என்று நீங்கள் மாற்றிக்கிருவீங்களா? அந்த தன்மை இருக்குதா உங்கள்கிட்ட? இஸ்லாம் வந்து ஏற்றுக்கிறதா? அதான கேள்வி. அதான் கேள்வி.
இஸ்லாத்தை பொறுத்தவரை நாங்கள் விளைவிக்கிறோம். இஸ்லாத்தை தனியாக வச்சுட்டு பொதுவாக கேட்குறோம். நம்ம ஒரு கட்சியில் நீங்கள் உறுப்பினராக இருக்கிறீங்க, திமுகவுலையோ அண்ணா திமுகவுலையோ காங்கிரஸ்லேயோ பிஜேபிலேயோ கம்யூனிஸ்ட்லேயோ எதுலேயோ நீங்கள் உறுப்பினராக இருக்கிறீங்க. உறுப்பினர்னு நீங்கள் அங்கே போய் சேர்ந்தாலேயே அந்த கட்சியில் என்ன விதி இருக்குதோ அதைத்தான் நீங்கள் பின்பற்றணுமே தவிர, நான் அந்த கட்சியிலையும் இருந்து இருந்துக்கிறவேன் அதுக்கு மாற்றமாகவும் இருப்பேன்னு சொன்னால் நீக்கிடுவாங்க. இப்போ திமுகவில் இருந்துக்கிட்டு நீங்கள் ஜெயலலிதா படத்தை பாக்கெட்டில் வச்சுருந்தா அவங்க நீக்கிடுவாங்க. அண்ணா திமுகவில் இருந்துக்கிட்டு கருணாநிதி படத்தை பாக்கெட்டில் வச்சுருந்தீங்கன்னா நீ இருக்கிறது அண்ணா திமுக, நீ எதுக்கு திமுகவுடைய வச்சுக்கிறேன்னு கேட்பாங்க. அப்போ அது அவங்களுக்கு சில கொள்கைகள்லாம் இருக்கும். திமுகவுக்கு ஒன்று கொள் பைலா போட்டிருப்பாங்க, அண்ணா திமுக ஒன்று பைலா போட்டிருப்பாங்க. அந்த விதியை ஏற்றுக்கிட்டு தான் ஒருத்தர் கட்சியில் சேர்றாரு. சேர்ந்துட்டு நான் அந்த கட்சியில் இருக்கவும் செய்வேன், அதுக்கு மாற்றமாக நடக்கவும் செய்வேன். நடக்க முடியுமா? இருந்தால் ஏற்றுக்கிடுவாங்களா? அது நியாயமாக இருக்குமாட்டா இருக்காது. எதில் நீங்கள் சேர்ந்தாலும் சரி அதுக்கு கட்டுப்பட்டு தான் போய் சேர்றீங்க. திமுகவுடைய விதியெல்லாம் பார்க்குறீங்க, இது நமக்கு உடன்பாடாக இருக்குது, இதில் நமக்கு மறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அதில் போய் சேர்றீங்க. கம்யூனிஸ்டில் போய் சேர்றீங்க, அவங்க சில விதிகள்லாம் வச்சுருக்கிறாங்க. அந்த க அந்த கொள்கைப்படி நீங்கள் போய் சேர்ந்துட்டீங்கன்னு சொன்னால் அந்த அதில் அந்த கட்டுப்பட்டு நடக்கிற வரைக்கும் தான் நீங்கள் கம்யூனிஸ்டாக இருக்க முடியும். அதை மீறிட்டீங்கன்னா நீங்கள் கம்யூனிஸ்ட் விட்டு வெளியே போயிடுவீங்க. இது வந்து உலகம் பூரா உள்ள ஒரு சித்தாந்தம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இஸ்லாம்ங்கிறத வந்து பிறவியில் வரக்கூடிய ஒரு இதாக நாங்கள் கருதலை. பிறப்பில் யாரும் முஸ்லீமாக முடியாது. ஒரு முஸ்லீமுக்கு பிறந்தவர் முஸ்லீம் கிடையாது. ஒரு இந்துவுக்கு பிறந்தவர் கூட முஸ்லீமாக ஆகலாம். ஒரு கிறிஸ்தவருக்கு பிறந்தவர் கூட முஸ்லீமாக ஆகலாம். இஸ்லாம்ங்கிறது வந்து ஒரு கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்கு பெயர். ஒரு முஸ்லீமுக்கு பிறந்துட்டு அந்த கொள்கையை ஒருத்தன் ஏற்றுக்கிறலன்னு வைங்க, அவன் முஸ்லீமே கிடையாது. என்ன கொள்கை ஏற்றுக்கிறேன்னு? நாங்கள் இறைவன் சொன்ன அனைத்துக்கும் கட்டுப்படுவோம், முகமது நபி சொன்ன அனைத்தையும் பின்பற்றுவோம். இதுதான் இஸ்லாத்தில் ஏற்றுக்கிறதுக்கு ஒரு விஷயம். நீங்கள் ஒருத்தர் இஸ்லாத்தில் வரும்போது இதைத்தான் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். லா இலாஹ இல்லல்லா முகமது ரசூலுல்லா, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவேன், முகமது நபி வழியில் நடப்பேன். இதை ஒத்துக்கிறாமல் ஒருத்தர் முஸ்லீமாக முடியாது. அப்போ நாங்கள் முஸ்லீமாக நாங்கள் பிறந்தால் கூட பிறந்த பிறகு இதை நாங்கள் சொல்லணும். அந்த பருவ வயசு அடைஞ்ச பிறகு இதை ஏற்றுக்கொண்டால் தான் முஸ்லீமாக இருக்க முடியும். அப்போ நாங்கள் என்ன உறுதிமொழி எடுத்து இஸ்லாத்துக்குள்ளே இருக்கிறோம் என்று கேட்டால், எங்களை ஒரு இறைவன் படைத்திருக்கிறான், அவன் சொல்கிற எல்லாத்தையும் நாங்கள் கேட்டு நடப்போம். அவனுடைய இதில் வந்து தவறு வராது. இறைவன் வந்து தவறுக்கு அப்பாற்பட்டவன். உலகத்தில் வந்து கேடான எந்த சட்டத்தையும் இறைவன் தரமாட்டான். முகமது நபி வந்து இறைவனுடைய தூதர் என்ற காரணத்தினால் அவர் சொன்ன எல்லா விஷயங்களுமே இறைவனிடமிருந்து பெற்ற விஷயங்கள் என்று நாங்கள் நம்பணும். அப்படி நம்பிட்டோம்னு சொன்னால் அதை நாங்கள் மாற்றலாமா? மாற்றினா நாங்கள் வெளியே போய் மாற்றிக்கலாம். அது அந்த எதுவும் பிடிக்கலன்னா வெளியே போயிட வேண்டியதான். நாம் இது இறைவனுடைய மார்க்கம் நாங்கள் நம்புகிறோம், இறைவன் சொன்னால் சரியாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அப்படி இருக்கும் பொழுது இறைவன் இதை சொல்லி இருக்கிறான், இருந்தாலும் எனக்கு அது வேணாம்னா அவங்க இஸ்லாத்தை தானே வேணாம்னு சொல்கிறாங்க.
அப்படி இருக்க முடியாது. அப்போ எந்த கட்சி இருக்க முடியாது. உலகத்தில் வந்து நியாயமான யாருடைய பார்வையிலையும் இதை ஏற்றுக்கிற மாட்டாங்க. எதில் நம்ம இருக்கிறோமோ அதுக்கு விசுவாசமாக இருக்கணும். நீங்கள் இந்து மதத்தில் இருந்தீங்கன்னு சொன்னால் இந்து மதம் சொல்கிறபடி தான் நீங்கள் நடக்கணும். இந்து மதம் ஒரு பக்கம் கிடக்கட்டும், நான் வேறு மாதிரி போவேன்னு சொன்னால் நீங்கள் இந்து மதத்தில் இல்லை, இந்து மதத்தோட வெளியே போயிட்டீங்க. இந்து மதத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்து மதம் உங்களுக்கு என்ன சொல்லுதோ அதில் இருக்கணும். அதில் ஏதாவது பிடிக்கலன்னு உங்களுக்கு வைங்க, அதை விட்டு வெளியே போயிடணும். நான் பிடிக்காட்டாலும் நான் சொல்கிறது தான் அந்த மதம் செய்யணும்னு இருக்கு. நீங்கள் இந்து மதத்தினுடைய நிறுவனர் கிடையாது, நீங்கள் ஒரு ஒரு சாதாரண உறுப்பினர் தான் அதில். இது எல்லா மதத்துக்கும் உள்ளது, இந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்தவமாக இருக்கட்டும், முஸ்லீம் எதாக இருந்தாலும் சரி, எதுலையாவது நம்ம இணைந்தோம் என்று சொன்னால் அந்த விதிகளையெல்லாம் ஏற்றுக்கொண்டு தான் இணைய வேண்டும். அதனால இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் குர்ஆனில் உள்ள எந்த ஒன்றையும் நாங்கள் மாற்றவே மாட்டோம், மாற்றக்கூடாது. மாற்றினா என்னன்றா அவன் இஸ்லாத்தை விட்டு போயிட்டார். அவர் இறைவன் தான்ங்கிறத ஏற்றுக்கிறல. அவர் இறைவன் சொன்னாலும் நான் மீறு வேண்டாம், அப்புறம் என்ன ஏற்றுக்கிறதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? அதே நேரத்தில் வந்து இஸ்லாமியர்கள் சில தவறு செஞ்சுருப்பாங்க இஸ்லாத்தின் பெயரால், அதெல்லாம் நாங்கள் மாற்றுவோம். எதை மாற்றுவோம்? வரதட்சணை வாங்கிட்டு இருந்தாங்க, நாங்கள் பிரச்சாரம் பண்ணி வரதட்சணை வாங்காத ஒரு சமுதாயத்தை அதிக அளவுக்கு நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். இந்த பள்ளிவாசலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி இவங்க சுயமாக சொல்கிறாங்க, முகமது நபி சொல்லலை, இவங்களாக சொல்கிறாங்க. அது தப்புங்க, நபிகள் நாயகம் அப்படி எங்களுக்கு சொல்லலைன்னு சொல்லி அவங்கள மாற்றுறோம். எதை மாற்றிக்கிறோம் என்று கேட்டால், குர்ஆன்லையும் நபிகளும் சொல்லாமல் நாங்களாக உருவாக்கி கொண்ட மடத்தனங்கள் நிறைய இருக்குது. எங்கள் சமுதாயத்தில் என்ன செய்வாங்க, வந்து திதி தெவசம் செய்கிற மாதிரி எங்கள் சமுதாயத்தில் வந்து பாத்தியாண்டு ஓதுவாங்க செத்து போன ஆட்களுக்காக வேண்டி. இது எங்கள் நபி சொன்னது இல்லை, இஸ்லாத்தில் உள்ளது இல்லை. அதை நாங்கள் மறுப்போம், எதிர்த்து பேசுவோம், அதிலிருந்து திருத்துவோம் எங்கள் மக்களை. உண்மைன்னு வழங்கினா மாறிக்கொள்வார்கள். அதே மாதிரி ஒருத்தர் மனிதர் இறந்துட்டார்னு சொன்னால் அவரை புதைச்சி வச்சு தர்கான்னு கட்டி வச்சுருக்காங்க. தர்கா கட்டுறாங்கல்ல நாகூர் ஆண்டவர், அதெல்லாம் யார்? ஒரு மனிதர், நானூறு வருஷத்துக்கு முந்தைய வாழ்ந்து செத்து போன ஒரு ஆள். அவரை புதைச்சி வைத்து கொண்டு நாகூர் ஆண்டவர்னு கூப்பிடுறாங்க. இது தப்பு. ஏன் தப்புங்கிறோம்? ஒரு இறைவன் ஏற்றுக்கிட்டு நீ என்ன பல இறைவனை சொல்கிற, நீ என்ன சொல்லி இஸ்லாத்துக்கு வந்த? லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லி வந்த, அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு இறைவனை தவிர யாரும் இல்லை அப்படி சொல்லிட்டு அப்புறம் என்ன நாகூர் ஆண்டவரை ஏர்வாண்டி ஆண்டவருங்கிற, இதெல்லாம் தப்புன்னு நாங்கள் சொல்லுவோம். எங்கள் மக்கள் மாற்றிக்கிட்டாங்க, நிறைய தெரிஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அறியாமையினால் அதெல்லாம் செஞ்சாங்க. நாங்கள் விலைக்கு சொன்ன தெரிஞ்சு. அப்போ எதை திருத்திக்கிறோம் என்று கேட்டால், குரான்லையும் நபிகள் சொல்லாமலும் நாங்களாக செய்து கொண்ட மூட நம்பிக்கைகள் அந்த மாதிரியான புரோகிதம்லாம் இஸ்லாத்தில் கிடையாது. அவரவர் தான் செஞ்சுக்கணும். கடவுள்கிட்ட போய் நெருக்கி வைக்கிறதுக்கு ஒரு சாமியார் எங்களுக்கு தேவை கிடையாது. அதை எங்கள் மதத்தில் என்ன செய்கிறாங்க, உண்டாக்கி வச்சுருக்கிறாங்க. அதை மாற்றிடுவோம். எதை மாற்றுவோம் என்று கேட்டால், குரானில் உள்ளதை நாங்கள் மாற்ற மாட்டோம். அதில் உங்களுக்கு வந்து குரானில் உள்ளதை நபி சொன்னது இது வந்து மாற்ற வேண்டியதாக இருக்குது என்று எதை பற்றியாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேளுங்க, அது மாற்ற தேவையில்லைன்னு நான் சொல்கிறேன். குரானில் உள்ள ஒரு விஷயம், அந்த குரானில் இப்படி இருக்கிறது, அது இந்த காலத்துக்கு பொருந்தாது, அது முகமது நபி இப்படி சொன்னார், அது இந்த காலத்துக்கு பொருந்தாதுன்னு உங்களுக்கு அப்படி ஏதாவது பர்பஸாக பர்டிகுலராக ஏதாவது ஒரு செய்தி இருக்கும் என்று சொன்னால் அதை என்கிட்ட கேளுங்க. என்னட்ட இல்லை, எந்த இஸ்லாமிய அறிஞர்னாலும் கேளுங்க, அது கரெக்ட் தாங்க, அதாங்க கரெக்டு, மாற்ற வேண்டிய தேவையில்லைங்க, அது நன்மையான சட்டம் தான், அதில் எந்த ஒரு அறிவீனமும் கிடையாது என்று நாங்கள் சொல்லுவோம். குர்ஆன்லையும் நபி சொன்னதில் எந்த ஒரு சட்டத்தை பற்றி எந்த மறுப்பு இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். அது மறுப்பு வந்து தப்பான மறுப்பாக தான் இருக்கும். லாஜிக்காக அறிவுபூர்வமாக நாங்கள் வந்து அதை சரின்னு சொல்ல முடியும். அதுக்கு தான் இந்த நிகழ்ச்சியெல்லாம் ஏற்பாடு செய்யணும். எந்த எந்த கேள்வினாலும் கேளுங்கன்னு சொல்லி அதுக்கு தான். அதனால் நாங்கள் மாற்றுவதை ரெண்டாக பிரிக்கிறோம். குர்ஆன்லையும் நபி சொன்னதுமா இருக்குமே, அதனால் மாற்றவே மாட்டோம். ஏன்னு கேட்டால் அது இறைவன் புறத்திலிருந்து வந்தது, நம்ம அதை ஏற்றுக்கொண்டு அங்கே இருக்கிறோம். ஒருவருக்கு ஒரு பேச்சுக்கு அது பிடிக்கலன்னு வைங்க, போயிட வேண்டியதான அவரு. இஸ்லாம்னா இதுதான், நான் இப்படி தான் இருக்க விரும்புகிறேன்னா நீ அது உனக்கு பிடிக்கல வேறு ஒன்றுக்கு போயிரு, அதான் சரியான நிலையாக இருக்குமே தவிர அது என்ன ஏன் விருப்பப்படி தான் இஸ்லாம் இருக்கணும்னு சொன்னால் ஒவ்வொரு விருப்பப்படி இஸ்லாம் இருந்தால் எத்தனை இஸ்லாமாக போகிறது? நான் ஒரு மாதிரியாக இஸ்லாத்தை விரும்புவோம், அவர் ஒரு மாதிரியாக விரும்புவார், அவர் பல இஸ்லாமாக போயிடும். அதனால் அந்த மாற்றங்கள் கிடையாது. அடுத்து.